Hello friends, welcome to my channel exclusive love episode 10. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் 10க்குள்ளே போகலாமா? டூ வாங் ரெண்டு பேரும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே போய் நிற்கிறாங்க. உண்மையாகவே நீ உள்ளே வருவியா அப்படிங்கிற மாதிரி வாங் கேட்குறான். அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நான் சாப்பிட வரணும்னு நினச்சி கூட பார்த்ததே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணேன். வேணாம் விடு, ஃபோர்ஸ் பண்ணாத, நம்ம இங்கேருந்து போயிடலான்னு சொல்லி டக்குன்னு வாங்க அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான். இல்லை வேணாம், எனக்கு தோணுது இன்னைக்கு நீ வந்து எனக்கு ட்ரைனிங் பண்ணியே ஆகணும். இந்த இடத்துல இருந்து நான் வெளியே வரணும்னா என்னோட பர்த்டே நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டில, வா போகலாம் அப்படின்னு சொல்லி வாங்கோட கையை பிடிச்சிட்டு டூ அப்படியே அவனை கூட்டிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த டேபிள் உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கேஷுவலாக தான் இருக்கான் டூ, எதுவுமே ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை, அமைதியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். வாங்கக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது, ஒரு வழியாக அவன் இங்கே வந்துட்டான்னு. அதுக்கப்புறம் இவன் கேக் ஆர்டர் பண்ணியிருப்பான் போல், கேக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. தேங்க்யூன்னு சொல்லி அந்த கேக்கை வாங்கிட்டு வாங்க அதை பார்த்து சிரிக்க, கேக்கை பார்த்தோன்னே அப்படியே டோட்டலாக அவனோட ஃபேஸ் மாறிடுச்சு டூக்கு. டூ அப்படியே அந்த கேக்கை பார்த்துட்டே இருக்க, இந்தா உனக்காக ஸ்பெஷலாக இந்த கேக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்ல, அவனுக்கு கேக்கு பார்க்கும்போது அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஞாபகம் அப்படியே வந்துட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கேஷுவலாக இருந்தாலும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அந்த ஃபோட்டோஸு, அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வெளியே நின்று எடுத்தது, அது எல்லாமே அப்படியே ஞாபகம் வர, இது எல்லாத்தையுமே வந்து வாங்க அவன்கிட்ட பேசினது, ப்ளீஸ் என்னால் இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியாது, என் பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரின்னு அவன் சொல்லியிருப்பான்ல, அதெல்லாம் ஞாபகம் வர யோசிச்சுக்கிட்டே இருக்கான். டக்குன்னு க்ரீம் எடுத்து டூவோட கன்னத்தில் வச்சுட்டு வாங்க அவனை பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு, சாரி நான் அவனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். எதுவுமே பேசாமல் அமைதியாக அப்படியே வாங்க பார்த்துட்டே இருக்கான் டூ. இன்னொரு க்ரீம் எடுத்து அவனோட ஃபேஸில் ஆப்பிட்டு, இப்போ பார்த்தியா ஓகே ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவனு கொஞ்சம் கேஷுவலாக மாறிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக ஹாப்பியாக அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வெளியே நின்று ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோ எடுக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அங்கே டூக்கு ஒரு மாதிரி கவலையாக இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கும்போது இவன் இப்படி போஸ்ட் கொடு அப்படி போஸ்ட் கொடுன்னு சொல்லி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க, இவனு கொஞ்சம் கேஷுவலாக இருக்க மாதிரி ட்ரை பண்ணுறான். பட் என்ன இருந்தாலும் அவன் மூஞ்சில் ஒரு ரஃப்பாக தான் இருக்கான், கொஞ்சம் கேஷுவலெல்லாம் கிடையாது. ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏய் இந்த ஃபோட்டோ பாரு, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல, இது உனக்கு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ பார்த்துட்டே வாங்க வந்துட்டே இருக்கான். ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி டோ சொல்கிறான் வாங்கிட்ட. ஏன் இன்னைக்கு என் கூட இங்கே வந்தில அதுக்காக, அதனால என்ன இதை பற்றிலாம் எதுக்கு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அமைதியாக வாங்க பார்த்துட்டே இருக்க, இல்லை எனக்கு உனக்கு thanks சொல்லணும்னு தோணுது, இல்லை இல்லை எனக்கு உனக்கு thanks சொல்லணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி வாங்க ஆரம்பிக்கிறான். எதுக்குன்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்காண்டோ. எனக்கு ஒன்றும் புரியல, உன்கிட்ட இதுக்கு முன்னாடி நான் க்ளோஸாக இருக்கணும்னு நினைக்கல, பட் ஏன்னு தெரில உன்கிட்ட க்ளோஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நான் உன்கிட்ட க்ளோஸாக இருக்க வேணாம்னு நினச்சதுக்கான காரணம் உன்னை இழந்துடணும் அப்படிங்கிற அந்த பயத்தில் தான் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்ட டோ சொல்கிறான். அமைதியாக பார்த்துட்டே இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீ உன்னோட விஷயம் சொல்லவே இல்லையே, இப்போ தான் கேக் கட் பண்ண, நான் உன்கிட்ட விஷ் கேட்கலான்னு நினச்சேன் மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி வாங்க வந்து டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறான். அப்படியா, அது அது தேவையே இல்லையே, ஆல்ரெடி என்னோட விஷ் தான் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்.
என்ன இப்படி சொல்ற, எப்படி நிறைவேறிச்சுன்னு சொல்லி கேட்க அவன் காது கிட்ட பக்கத்துல போய் உண்மையாவே என்னோட விஷ் இப்ப நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். ஆக்சுவலி அது எப்படி அப்படின்னா, நைட்டு படுத்திருக்கும் போது உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு தூக்கத்துல கேட்டுட்டே அந்த ஹோட்டல்ல கேட்டிருப்பான்ல, இவன் டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணியிருப்பான்ல, அது அப்படியே ஞாபகம் வர உடனே வாங்க அப்படியே ப்ளஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சார் அப்படியே வெக்கப்பட்டுட்டு கீழெல்லாம் குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு. நான் கொஞ்சம் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போக இதெல்லாம் பார்க்கும்போது டூக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. அவனும் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு நின்றுருக்கான். அவன் தண்ணி வாங்க அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் தம்பிக்கு ஃபோட்டோ அனுப்பலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோ அனுப்பிட்டு அதுக்கு அடுத்த பர்த்டேக்கு நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தம்பிக்கு மெசேஜ் பண்ணியிருப்பான். தம்பி அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டே இருக்க அதுக்கப்புறம் கால் வருது. சொல் அப்படின்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்ணி வைக்க அதுக்கப்புறம் பார்த்தா தம்பிக்கு ஹார்ட்ல பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி ரொம்ப முடியல போல இருக்கு அவனுக்கு. அவன் பேசினதெல்லாம் காட்டல. ஒரு செகண்ட் அமைதியாக அப்படியே டூ நின்றுட்டு இருக்க வாங்க பக்கத்தில் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்க இங்கே ஃபோனை கையில் எடுத்துட்டு அப்படியே அந்த தம்பி பையன் கீழே விழுந்துட்டான். ஒரு செகண்ட் ஒன்றுமே புரியாம யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான் டூ. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி வாங்க கேட்குறான். பட் அவனுக்கு இவன் பதில் சொல்லலை. அவன் விழுந்தது மட்டும்தான் காட்டினாங்க. பட் யார் ஃபோன் பண்ணா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ்லாம் காட்டவே இல்லை. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே பயந்து போய் வீட்டுக்கு வந்துட்டே இருக்கான். டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட டோக்கு ஒரு மாதிரி இருக்கு. பயந்து போய் பதட்டமா நின்றுட்டு இருக்க பக்கத்துல வாங்க ஒன்றும் இல்லவா அப்படின்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் உள்ள வந்து பார்க்க தம்பி அப்படியே கீழே விழுந்திருக்கான். ஆக்சுவலி அந்த சீன்ஸை வந்து கொஞ்சம் டீப்பாலாம் காட்டல, தம்பி இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. அவ்வளோ டீப்பாலாம் எதுவும் சொல்லலை. அப்புறம் நம்ம டோக்கு தம்பி கூட இருந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும், அதாவது அவனுக்கு தான் வாங்கினா ரொம்ப பிடிக்கும், அவன் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ அவன் ரசித்து ரசிச்சு அவன் பாட்டை பார்த்தது, வீடியோ எடுத்தது, அது எல்லாமே ரெண்டு பேருக்கு இடையில வந்த எல்லா மூமெண்ட்டுமே அப்படியே வருது. நீ எனக்காகவே உன்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத, உன்னோட லைஃப்பை நீ வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அவன் சொன்னது. அதுக்கப்புறம் வாங்க பார்க்கறக்காக வேக வேகமாக நான் தான் அயன்மேன், உன் பர்ஃபார்மன்ஸ்க்காக வந்துட்டேன்னு சொல்லி அந்த பார்க்கில் வந்து சொன்னது. அப்பா அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அண்ணனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் கடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னது. இது எல்லாமே ஞாபகம் வர ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்கான் அங்க டூ. அப்புறம் அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்க பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கான் வாங். பட் டூ வந்து எதுவுமே பேசல. எல்லா திங்ஸையும் அப்படியே அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்க பேக் பண்ணிட்டு இருக்கான். இது பார்க்கும்போது அப்படியே வாங்குதான் ஒரு மாதிரி கவலையா இருக்கு. டூ பக்கத்துல போறா, நான் வேணா ஹெல்ப் பண்ணவான்னு. பட் இவன் எதுவுமே பேசல. அப்படியே அவனை அவாய்ட் பண்ற மாதிரி அமைதியாவே நின்றுட்டு இருக்கான். இவனுக்கு தான் ரொம்ப கவலையா இருக்கு, என்னடா இவன் இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. அவனை டச் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல போறான். நீ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோ, அது உனக்கு நல்லதா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, இல்ல அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் முதல்ல இந்த திங்ஸ்லாம் பேக் பண்றேன்னு சொல்லி பேக் பண்ணிட்டே இருக்கான். அவன் கிட்ட போறான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி கேட்க, இல்ல முதல்ல நீங்க இருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வாங்க போ சொல்லிட்டான் டூ. ஏன் இப்படி சொல்ற, உன் பக்கத்துல நான் இருக்கணும்னு தோணுதுன்னு சொல்ல, இல்ல வேணாம் எனக்கு இப்போதைக்கு தனியா இருக்கணும்னு தோணுது, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்ல. அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு வாங்கு, என்னடா அவன் டோட்டலா அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கானேன்னு. அவனை டச் பண்ணலாமா வேணாமான்னு கையை பக்கத்துல கொண்டு போறான். அப்புறம் ஒரு மாதிரி இருக்கு, நீ பத்திரமா பாத்துக்கோ உன் உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வாங்க அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் டூ வந்து வாங்கிட்ட சொல்றான், இந்த இடப்பட்ட டைமில் உனக்கான ட்ரைனிங் பீரியட் எல்லாமே முடிஞ்சுது, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அதாவது இந்த ஃபினரல் இந்த திங்ஸ் எல்லாமே இது வந்து இவன் தான் பண்ணணும், தம்பிக்கு வாங் பண்ணணும்னு டூ ஆசைப்படுறான். சரி ஓகேன்னு சொல்லி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவன் பண்ணுற ப்ராஜெக்ட் இதுவாக தான் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அண்ணனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. என்னதான் அடுத்தவங்களுக்கு பண்ணாலும் நம்ம வீட்டில் ஒருத்தருக்குங்கும் போது அது மனசு ரொம்ப வலிக்கும்ல, அதே மாதிரி தான் அவனுக்கு ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கான். அவன் ஃபீல் பண்ணுறாங்கிறது வாங்கும் புரியுது, பட் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு பக்கம் ஃபோட்டோஸ்லாம் பார்த்து இவன் அழுதுட்டு இருக்கா, அதை பார்க்கும்போது இவன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஜியாங்கான ஃபேர்வெல். ஸோ அவங்க அப்பா அம்மா இருக்கிற அதே இடத்துல தான் இவனுக்கும் எல்லா இதுவும் பண்ணுறாங்க, சடங்குலாம் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி இருக்குது. ஒரு பொண்ணு வந்து அவனை பற்றி, அதாவது 24 வயசில் அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு அவனை பற்றி சொல்கிறான். அவனுக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். அவனோட லைஃப் ஷார்ட்டாக இருந்தாலும் அவன் அந்த லைஃப்பில் வந்து அவனுக்கு தேவையானது எல்லாமே பண்ணிக்கிட்டான்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பேசிகிட்டு இருக்கா. அப்புறம் டூ வந்து அந்த பிரேஸ்லெட்டை வாங்கி இவனுக்காக பண்ணி கொடுத்தான தம்பிக்கு, அந்த பிரேஸ்லெட்டையும் அது கூடவே அந்த ஃபோட்டோ கூடயே வைக்கிறான். நான் பண்ண பிரேஸ்லெட் எப்படி உன் கைக்கு வந்ததுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான் வாங்க. அந்த பிரேஸ்லெட்டை வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க, உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், இந்த கிஃப்ட் உனக்கு பிடிச்ச ஒருத்தர் உனக்காக கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே டூ ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது வாங்க ஒரு மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே அழுகையா வருது. அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடுறான். இவனுக்கு தம்பிக்கு தான் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்ல, அது நம்ம வாங்கோட சாங்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காக அப்படியே மியூசிக்லாம் ப்ளே பண்ண ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. எல்லாருமே போயிட்டாங்க. அந்த இடத்துல வாங்கும் டூவும் மட்டும்தான் இருக்காங்க. டூ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா. பாட்டு பாடிட்டு இருந்தா வாங்க அப்படியே அவன் பக்கத்துல போறான். நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அவன் பக்கத்துல போய் ஆறுதலா அப்படின்னு நின்றுட்டு இருக்கான். அப்புறம் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே ஆறுதல் சொல்லிட்டு இருக்க. இவனும் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாங்க போறான். அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே டூ வந்துகிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் பேசிட்டே தான் போயிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா எதுவுமே பேசாம அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருக்கு. டூ அமைதியா இருக்கான். நான் டிசைட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இந்த ஒர்க்கெல்லாம் நான் வந்து பார்த்துக்கலான்னு. எனக்கு என் மியூசிக்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் என்னோட மியூசிக் எல்லாருக்குமே ஒரு ஆறுதல் கொடுக்கும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி இந்த வேலையும் அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வந்துட்டே இருக்கான் வாங்க. இவன் என்னதான் பேசினாலும் அவன் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கான். நம்ம இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கான அந்த ஃபேர்வெல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி பேசிட்டே வரேன். ஆல்ரெடி நீ உன் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றான் டூ. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க, இதுக்கப்புறம் வந்து நான் இந்த வேலையிலேருந்து போகலான்னு இருக்கேன், அதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டூ சொல்கிறான். அதை கேட்டுன்னு வாங்க ஒரு மாதிரி இருக்கு. என்ன பேசுற, ஏன் நின்னுட்டேன்னு சொல்லி அப்படியே அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்துட்டு நிற்க அப்படியே டூ எதுவுமே பேசல, அமைதியாகவே வாங்க பார்த்துட்டே இருக்கான். ஸோ உன்னோட ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சுது, இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி வாங்க அவனை பார்த்து கேட்க, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் ப்ளீஸ், நான் கொஞ்ச நாள் உங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணுமே புரியல வாங்க என்னடா இவன் இப்படி சொல்றான்னு. அப்புறம் அந்த பிரேஸ்லெட் இந்தா அப்படின்னு சொல்லி கையில கொடுக்க அந்த பிரேஸ்லெட்டை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கு வாங்கு. தள்ளி இருக்கணும்னா என்ன சொல்ற, நீ எங்க போற அப்படின்னு சொல்ல, உன் தம்பி இறந்து போயிட்டான் தான், இல்லைன்னு சொல்லல, இதுல உன் தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்ல, ஏன் தப்பு தான் அது அப்படின்னு சொல்ல, இது ஒரு ஆக்சிடென்ட், நீ என்ன பண்ண, இல்ல நான் வந்து அவன் பக்கத்துல இருந்திருக்கணும், என் மேலதான் தப்புன்னு சொல்ல, நீ ஏன் இந்த மாதிரி இருக்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன்னு வாங்க சொல்றான். பட் நோ டூனால அதை ஏத்துக்க முடியல. தம்பி இறந்து போனதுக்கு இவன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டே இருக்கான். சாரி, இதுக்கு மேல என்னால முடியல, கொஞ்ச நாளா தள்ளி இருக்கணும், உன்னையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தோணுது, நான் செல்ஃபிஷா இருக்க விரும்பல, வேணா விடு, என்னால என்னை ஏத்துக்க முடியல, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். ஆக்சுவலி அவன் என்ன நினைக்கிறான், இவன் கூட இவனும் இருந்தா இவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், ஸோ தள்ளி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அந்த பக்கம் அப்படியே போகணும்னு நினைக்கிறான். ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வாங்க அவன் கையை பிடிச்சி அப்படியே இழுக்க, வேணாம் விட்டுரு, இதை இதோட விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கையை அப்படியே எடுத்து விட்டுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு அப்படியே டூ அந்த பக்கம் போறான். பட் டூ அந்த பக்கம் போறதை பார்த்துட்டு வாங்குதான் ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் டூ போகாத போகாதாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நிற்கிறான். அவன் கையில கொடுத்துட்டு போன அந்த பிரேஸ்லெட்டை பார்க்கும்போது இன்னும் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையா இருக்கு. சேம் டைம் அடுத்து டூ நைட்டு படுத்திருந்தாலும் அவனுக்கு திரும்ப திரும்ப கனவுல கூட இதே தான் வந்துட்டு இருக்கு. ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக இருக்கு, தூங்க கூட முடியல, ரொம்ப கவலையா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோஸ் பார்க்கறது, தம்பி கூட இருந்தது, வாங்க கூட இருந்ததுன்னு ஒன்று ஒன்று அது எல்லாமே அவனுக்கு அப்படியே ஞாபகம் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி இங்கே நம்ம வாங்கும் அப்படிதான் இருக்கு. ஸோ டூவை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல. அவனோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு அவனும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவன் கூட இருந்த எல்லாமே அவனுக்கு வந்து கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. இப்படியே இருந்தா சரியா வராது, அடுத்து நம்ம ஒர்க்குக்கு போய் ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறான். வேக வேகமா கிளம்பி போறான். இவன் எங்கடா போறாங்கிற மாதிரி அந்த இன்னு பையன் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க, இவனுக்கு ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்க, இவன் எங்க வேகமா ஓடி வந்தான்னு பார்த்தா அங்க அவன் டூவை பாக்குறக்காக தான் வந்தான். கதவை தட்டிட்டே இருக்கான். நீ முதல்ல டோர் ஓப்பன் பண்ணு, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீ என்கிட்ட சொன்னீல என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்ணுவேன், ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுன்னு, இப்போ எதுக்கு நீ இங்க இருக்க, நீ முதல்ல வா, உன்கிட்ட நான் டவுட் கேட்கணும்னு சொல்லி வாங்க பேசிட்டே இருக்கான். டோருக்கு இந்த சைடு தான் டோ நிற்கிறான். பட் அவன் வந்து ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறான், டோரை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறான். ப்ளீஸ் நீ சொன்னதை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், நீ என்கிட்ட சொன்ன என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட நீ வான்னு, நான் அது மாதிரி தான் உன்கிட்ட வந்திருக்கேன், நான் பேசுறதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், ப்ளீஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணியே ஆகணும், எனக்காக ஹெல்ப் பண்ணு, நீ பண்ண ப்ராமிஸை நீ காப்பாத்து அப்படின்னு சொல்ல யோசிச்சு பார்க்குறான். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட வா, கண்டிப்பாக ஃப்யூச்சர்லேயும் உனக்கு எதை தேவைப்பட்டாலும் நான் உனக்காக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி டூ சொல்லியிருப்பான்ல, அது அப்படியே ஞாபகம் வர இவன் டோருக்கு கீழே உட்காந்து அப்படியே அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அங்கே வாங்க அதை பார்த்துட்டு இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன வேணும் உனக்குன்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ண, நீ ஓப்பன் பண்ணிட்டியான்னு சொல்லி டக்குன்னு உள்ள வரான். பட் இவன் எதுவுமே பேசல, அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்கு. அப்படியே போய் இவன் அங்கே உட்காந்துட்டான். உட்காந்தோடனே டோவோட பக்கத்தில் போய் அவனை பார்த்துட்டே இருக்க, என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு கிளம்பு, எதுவும் இல்லைன்னா தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். ஸ்க்ரீன் எல்லாம் அப்படியே மூடி இருக்கு. ஸோ வீடெல்லாம் வெளிச்சமாக இல்லாமல் இருட்டாக இருக்குது. ஸ்க்ரீன் எல்லாம் தள்ளி விட்டுட்டு எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவைதான், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேகமாக ஷர்ட் பட்டன் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறான். அதாவது டூவோட ஷர்ட்டை இவன் போய் ரிமூவ் பண்ண போகிறான், ஓப்பன் பண்ண போகிறான். என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு டூக்கு. இல்லை நான் முக்கியமான ஒரு வேலை அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்ல அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் சொல்றது இவனுக்கு புரியல. என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ளீஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, நீ வந்து உன்னோட மனசை வந்து பியூரிஃபை பண்ணிக்கணும், ஜஸ்ட் ரிலாக்ஸாக இரு. நீ என்கிட்ட சொன்ன பார்த்தியா உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுக்கணும்னு சொல்லி, ஸோ அதே மாதிரி தான் நீ இப்படி இருக்கிறத உன் தம்பி விரும்ப மாட்டான், கரெக்டு தானேன்னு சொல்லி அவனை படுக்க வச்சு சார் அப்படியே மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுக்கும்போது இவன் என்னென்னலாம் சொன்னானோ அது எல்லாத்தையுமே அப்படியே எனக்கு ரிப்பீட் பண்ணுறான். ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபேர்வெல், ஸோ அது வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பான்ல, அதே மாதிரி இவனும் சொல்லிட்டே அவனுக்கு மசாஜ் பண்ணிட்டே இருக்க ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கிறான். ஸோ டூ அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தாலும் லைட்டாக அழுக ஆரம்பிக்கிறான். ஸோ அவன் அழுகிறத பார்த்தோன்னே இவனுக்கு எமோஷனல் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வாங்குக்கான ட்ரைனிங் பீரியட் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் சூட் போட்டான்ல, அதை அப்படியே யோசிச்சு பார்க்குறான். இவனுக்காக டூ நின்றுட்டு ஒரு சூட் தான் வந்து உன்னை வந்து ஒரு கிளைண்ட் முன்னாடி ரெஸ்பெக்டிவாக காட்டும். ஸோ நீ முதல்ல உன் மனசுக்குள்ளே கேளு, நீ தைரியமாக இருக்கியா, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியான்னு, அதான் முக்கியம்னு சொல்லி அவன் சூட் போட்டு விட்டது அது எல்லாமே ஞாபகம் வருது. இன்னைக்கு அவனோட ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு. பக்கத்தில் அப்படியே டூ நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் டூ இவன் கூட இல்லை. யோசிச்சுட்டே கண்ணாடி பார்த்துட்டு நின்றுருக்க பின்னாடி இன்னும் வந்து நிற்கிறான். நீ ரெடியா, இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் கம்பெனிக்கு வராங்க. கம்பெனிக்கு வரும்போது எல்லாருக்குமே இவன் அண்ணனை பற்றி தெரியும்ல, ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க இங்ஷியோட பிரதர் தான், இதுக்கப்புறம் டேக் ஓவர் பண்ணிப்பார் போல இருக்க கம்பெனின்னு எல்லாம் அண்ணனை பற்றி பேசிகிட்டே இருக்க. இன்னும் கேட்குறான், உன் அண்ணனோட சுச்சுவேஷன் எல்லாருக்குமே தெரியும் போல, ஹெல்த் ப்ராப்ளம், ஸோ அதான் அதை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, நீ அதை பற்றி யோசிக்காத, இதுக்கப்புறம் இந்த கம்பெனி நீ தான் ஹேண்டில் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவனும் உள்ளே போகிறான். ஸோ அவன் உள்ளே போகும்போதெல்லாம் பக்கத்தில் வந்து டூ இருக்க மாதிரி ஒரு ஃபீல், அதாவது அவன் பக்கத்துலேயே இருக்க மாதிரி இவனுக்கு தோணுது. ஆனால் அவன் இல்லை, இவனுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அதுக்கப்புறம் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறான். சேம் டைம் டூ தான் காட்டுறாங்க. டூ வீட்டில் உட்காந்துருந்தாலும் வாங்க கூட இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். தம்பிக்கு மெசேஜ் பண்ணியிருப்பான்ல, அடுத்த டைம் கண்டிப்பாக நம்மெல்லாம் ஒன்றா தான் வருவோம் இந்த இடத்துக்குன்னு சொல்லி அதை அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். வாங்கி இவன்கிட்ட பேசினதெல்லாம் திரும்ப திரும்ப அப்படியே ஞாபகம் வருது. நம்மளை விட்டு போன யாருமே நம்ம கிட்ட திரும்ப வர மாட்டாங்க, பட் அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி வாங்க சொன்னது அப்படியே கண்ணு முன்னாடி வருது. யோசிச்சுக்கிட்டே டூ அப்படியே உட்காந்துருக்க. அப்புறம் வாங்க இங்கே ஆஃபீஸில் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
டோ பற்றி தான் யார்ட்டையோ பேசிகிட்டு இருக்கான். ஸோ பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே இன்னும் கேட்குறான். இன்னைக்கு இவன் டோ பற்றி பேசும்போது செம்ம டென்ஷனாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். ஏன் இவன் அவனை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்கான், ஏதாவது போட்டு கொடுக்க முடியுமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க. இவன் ரொம்ப பிஸியாக யார்ட்டையோ பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாத்தையும் கேட்க கேட்க இவனுக்கு கடுப்பாக இருக்குது. எப்படியாவது போய் ஏதாவது சண்டை போட வைக்கணுங்கிற மாதிரி பக்கத்தில் போகிறான். நீ இப்போ ஓகேவா, ரிலாக்ஸாக இருக்கியா, இந்த காஃபி குடின்னு சொல்லி காஃபி கொடுக்க ஓகே தேங்க்ஸ்னு வாங்க. நீ இன்னும் டூவை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்கியா, அவனை பற்றி நீ யோசிக்காத, உன் மேலே கொஞ்சம் கூட அவனுக்கு அக்கறையே இல்லை. இன்னைக்கு உன்னோட ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு, அவன் வரணும்னு தோணலையில, உன்னை பற்றி அவன் யோசிக்காதப்ப நீ எதுக்கு அவனை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் அவன் பிரதரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அவன் பிரதர் பாவம் இல்லைன்னு சொல்ல, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், பட் இன்னைக்கு உன்னோட இம்பார்ட்டன்ட் அவனுக்கு தெரியணும்ல, உன் கூட இருக்கணும்ல, இன்னைக்கு தான் கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர, கொஞ்சம் உன் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்ல, லூஸ் மாதிரி அவன் பாட்டுக்கு போயிட்டான்னு சொல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என்னால் புரிஞ்சுக்க முடியுது அவனோட நிலைமைய, நீ இந்த மாதிரி பேசுறேன்னு சொல்ல, நான் உன்கிட்ட பேசுறதுக்கு உன் மேலே இருக்க அக்கறை தான் காரணம், நீ அவனை பற்றி யோசிக்கிறத முதல்ல நிறுத்து, உன் மேலே யாருக்கு அக்கறை இருக்கு அப்படிங்கிறத பற்றி யோசி, நான் சும்மா உன்கிட்ட போய் சொல்லி அவனை பற்றி பேச விரும்பல, உண்மையை தான் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் அவன் உன்னை லவ் பண்ணவே கிடையாது, அவனுக்கு உன் மேலே அக்கறையே கிடையாது, உன்னை லவ் பண்ணுற உன் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை பற்றி மட்டும் நீ திங்க் பண்ணா போதும்னு சொல்ல, நீ என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி வாங்க அப்படியே அவனை பார்க்குறான். உன்னை உண்மையாக லவ் பண்ணுற ஒரு பர்சன் அவன் கிடையாது, நான் தான், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, எனக்கு தான் உன் மேலே உண்மையான அக்கறை இருக்கு, அவனுக்கு இல்லை, எப்பயுமே உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறது நான் தான், அவன் கிடையாதுன்னு சொல்லி கிடைச்ச சான்ஸை சார் இப்படி யூஸ் பண்ணிக்கிறாரு போல. இதை கேட்ட உடனே என்ன சொன்ன நீங்கிற மாதிரி வாங்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே அவனை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்க இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. இந்த எபிசோட் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் லீடை பற்றியே தான் காட்டினாங்க, செகண்ட் லீடை காணும். செகண்ட் லீடை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். பட் அடுத்த எபிசோடில் செகண்ட் லீடுக்கு கண்டிப்பாக ஒரு க்யூட்டான ரொமான்டிக் சீனு ஒரு மேட்ரே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. அதுக்கு 1 வீக் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கற்றுக்கலாம் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.